ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கான இறுதி கட்டம் இது. ஆம் செல்லமே, மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சி உன்னை தேடி வரும். இந்த சாயப்பா சொல்வதை நிராகரித்து விடாதே. நான் சொல்வதை ஒரு 4 நிமிடம் மட்டும் கேள். நீ என்னிடம் வந்து சேர்ந்தது முதல் எவ்வளவு பிரியமாகவும் பக்தி உள்ளவனாகவும் இருக்கிறாய் என்பதை நான் நன்கு அறிவேன். பிறர் மீது நீ காட்டும் அன்பு முதல் எல்லாவற்றிலும் நீ உயர்ந்து இருக்கிறாய். முடிந்தவரை அடுத்தவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய். நீ செய்யும் தர்மத்தின் பலம் உன் குடும்பத்தையே செழிக்க வைக்கும். நீ நல்லதொரு எண்ணங்களுடன் செயல்பட்டால் உனக்கான நிம்மதி, செல்வம், மகிழ்ச்சி எல்லாம் உன்னை நிழல் போல் தொடர்ந்து வரும் செல்லமே. வெறுப்பு, கடுஞ்சொல் மட்டும் விட்டுவிடு. அதை எந்த ஒரு இடத்திலும் பிரயோகித்து விடாதே. அதே நேரத்தில் எல்லோரையும் நேசித்து பழகு. ஆம் செல்லமே, நான் சொல்வதை எல்லாம் கேட்டால் இனி நீ நினைத்ததெல்லாம் நடக்கும், தொட்டதெல்லாம் வெற்றி கிடைக்கும். இந்த சாயப்பாவை நம்புபவர்கள் நிலைமை எவ்வளவு கடினமான நிலையில் இருந்தாலும் ஒருபோதும் தோல்வி மட்டும் அடைய விட மாட்டேன். இனி உன் வாழ்க்கையில் சிறந்த நாட்களையே நீ அனுபவிக்கப் போகிறாய். தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து உனக்கெல்லாம் பிடித்தமான ஒன்றை தரப்போகிறேன். இதோ அந்த பரிசை பெற்ற பின் நம் சாயப்பா நம் கூடவே இருக்கிறார் என்பதை நீ உணர்வுபூர்வமாக அறிந்து கொள்வாய். அதே நேரத்தில் வாழ்க்கை என்றால் ஏற்றம் இரக்கம் கலந்த ஒன்றுதானே. அதை லாவகமாக கொண்டு செல்வதில்தான் சிறப்பே இருக்கிறது. அன்பு, பாசம், தேடல், வளர்ச்சி, ஆசை என்று எதுவுமே அளவுக்கு அதிகமாக போகும்போதுதான் அந்த இடத்தில் சிக்கலை ஏற்படுகிறது. அடுத்தவர்களின் துயரங்களை கேட்கும்போது அதை ஆழ் மனதிற்கு கொண்டு சென்று அதை நம் வாழ்க்கையிலும் இப்படி நடந்து விடுமோ என்று நீயாக கற்பனை செய்து கொள்ள வேண்டாம். அப்படி யோசித்தே பார்க்க வேண்டாம். அந்த சந்தேகம்தான் உன்னை சுற்றி உண்மையான உறவுகளிடமிருந்து உன்னை பிரித்து விடும். இதை இப்படி சொல்வது என்ற எண்ணம் எல்லாம் வேண்டவே வேண்டாம். உன் மனதில் உள்ள குப்பைகளை உன் நம்பிக்கைக்கு உரியவர்களிடம் மட்டும் சொல்லிவிடு. அல்லது ஏதாவது ஒரு காகிதத்தில் எழுதி அதை தீயில் போட்டு எரித்துவிடு. அதுவும் முடியவில்லை என்றால் இந்த சாயப்பாவின் பாதத்தில் கையை வைத்து புலம்பி கொட்டிவிடு, நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ அந்த நேரத்தில் உன் மனதினை ஒருநிலைப்படுத்தி தியானம் செய். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
தியானத்தின் போது எல்லா எதிர்மறை சக்திகளும் என்னை விட்டு விலகிவிடும் என்ற எண்ணத்தோடு தியானம் செய்ய வேண்டும். தோல்விகள் நிரந்தரம் இல்லை என்று எதையும் புரிந்து ஏற்றுக்கொண்டால் உனக்கான மன அழுத்தம் வரவே வராது. அதற்கு மாறாக நேர்மறை எண்ணங்களை உருவாக்கும். புரிகிறதா? குறைகளை உணர்ந்து அதற்கேற்ப செயல்பட துவங்கு. உனக்காக நான் தான் நிழலாக இருக்கிறேனே, எல்லா சூழ்நிலைகளிலும் நானே துணையாக வருவேன். என் மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்படு. அதே போலத்தான் சில நேரங்களில் வாழ்க்கையில் தடை ஏற்படுவது போலத்தான் இருக்கும். எந்த ஒரு நீ செயலை செய்யும் போதும் அதற்கான முட்டுக்கட்டை போட சில பேர் வந்து கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் அந்த தடைகளை என்றும் தவறாக எடுக்காதே. அவைகளை எல்லாவற்றையும் வெற்றிகளுக்கான படிக்கட்டுகள் என்று நினைத்துக்கொள். பிறகு எல்லாமே இலகுவாக மாறிவிடும். வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டும். நீ சாதிப்பதற்கு நிறைய இருக்கிறது. ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் மட்டும் போதும். நமக்கு எப்போதும் எந்த சூழலிலும் வழி உண்டு. சாமர்த்தியம், திறமை மற்றும் பல வாய்ப்புகளை முழுமையாக அறியாமல் இருந்துவிடக்கூடாது. நமக்குள் உள்ள சக்திகளை வெளிப்படுத்தி காட்ட வேண்டும். உன் எதிர்காலம், உன் விருப்பம் எல்லாம் உன் கையில்தான் இருக்கிறது. இந்த சாயப்பா உன்னை யார் முன்னும் தாழ்ந்து போக விட மாட்டேன். உன் வாழ்க்கையில் இனி சந்தோஷம் மட்டும்தான் இருக்கப் போகிறது. ஆகவே எதற்கும் கலங்கி நிற்காதே. நீ இன்னும் சில நேரங்களில் ஒருவரை சந்திப்பாய். நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறுவாய். உனக்கான உதவியை இந்த சாயப்பா உன் வீடு தேடி நான் அனுப்பி வைப்பேன். நீ பயணம் செய்ய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். அன்னம் வேண்டி வருவோரை வயிறு புடைக்க பசியாற்றி அனுப்பிவிடு. 1000 ஜென்மங்களின் புண்ணியம் உனக்கு கிடைக்கும். சில இடங்களில் நீ செய்யும் காரியங்கள் எல்லாம் தவறாக நடக்கிறதே, சாயப்பா என்ன செய்வது என்று என்னிடத்தில் புலம்புகிறாய். உன் வாழ்க்கையில் பாதைகள் கரடுமுரடாகத்தான் இருக்கும். அந்த பள்ளங்கள் வருவதற்கு முன் உனக்கு எந்த கஷ்டமுமே தெரிந்திருக்காது. அப்படித்தானே? போராட்டங்களை சந்திக்கும் இடத்தில்தான் உன் மன உறுதியும் தைரியமும் தன்னம்பிக்கையும் எதையும் எதிர்கொள்ளும் துணிச்சலும் தான் உன்னை அடையாளம் காண்பிக்கும். அந்த சமயத்தில் பல பள்ளங்களை தாண்டி கடந்து வந்து விட்டாய். அப்படி கடந்து வந்து விட்டால் நீ வாழ்க்கையில் ஜெயித்து விட்டாய் என்றுதானே அர்த்தம். ஆகவே நீ யாரையும் நினைத்து பயப்பட தேவையே இல்லை. ஆம் செல்லமே, எல்லோரும் என்னுடைய பாதுகாப்பில் தான் இருக்கிறீர்கள். வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள், பழகிக்கொள், நீந்தி கொண்டே இரு. மனம் நிம்மதியோடு வாழ வேண்டும் என்றால் சில நேரங்களில் மனதை கல்லாக்கி வைத்துக்கொள். நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் நிச்சயமாக உனக்கான வெற்றி நிச்சயமாக இருக்கும். நம்பிக்கையோடு கேள், நம்பிக்கையோடு செய். காயங்கள் இல்லாமலும் வலிகளே இல்லாமலும் வாழ்க்கையை யாரும் கையாள முடியுமா? பொறுமை மற்றும் சகிப்புத்தன்மையோடு இருக்க கற்றுக்கொள். அகங்காரம், ஆணவம், அகந்தையை தவிர்க்க வேண்டும். வாழ்க்கை சக்கரத்தில் அனைத்தையும் எதிர்த்து சந்திக்க தயாராக இருப்பாய் நீ. வாழ்க்கையில் வரும் அத்தனையும் நிரந்தரம் இல்லை, அனைத்தும் மாயைதான். ஒரு நாள் உனக்கு என்றால் இன்னொரு நாள் வேறு ஒருவருக்கு. ஆகவே எதை பற்றியும் கவலைப்படாமல் மகிழ்ச்சியோடு இருக்க பழகிக்கொள். நான் ஒன்று சொல்லட்டுமா? உன் தோற்றத்தில்தான் நிழல் தெரிய வேண்டுமே தவிர நிழலில் இருந்து உன் தோற்றம் தெரியக்கூடாது. உனக்கு நல்ல காலம் தொடங்கிவிட்டது. நல்ல முறையில் வாழப்போகிறாய். ஆம் செல்லமே, கடன் பிரச்சனைகள், மனப்பிரச்சனைகள், பண கஷ்டங்கள் எல்லாவற்றிலிருந்து உனக்கு நிவாரணம் கிடைக்கப் போகிறது. இதோ நல்ல சூழல் அமையப் போகிறது. உனக்கான இறுதி கட்டம்தான் என்று சொன்னேன் அல்லவா? உன் திறமைக்கும் செயலுக்கும் நல்ல பலனும் நல்லதொரு பரிசும் கிடைக்கும். கவலைப்படாமல் இரு, நன்றாக இருப்பாயிரு. ஆம் செல்லமே, இது உன்னை தேடி வரும் இன்ப அதிர்ச்சிகள் உனக்காக காத்திருக்கிறது. நிராகரித்து விடாதே. இந்த சாயப்பா சொல்வதை 4 நிமிடம் கேள் என்று சொன்னேன். ஆனால் அதையும் தாண்டி பல நிமிடங்கள் என்னிடம் வார்த்தை நீ கேட்டுவிட்டாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.